அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Periyanayakiyamman real estate Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்தில் ஒரு நாலு ஏக்கரா செம்மண் பூமி கிழக்கு பார்த்து சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த லேண்டை தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. வில்லேஜுக்கு ரொம்ப பக்கமாக வந்துடுங்க. சுற்றியுமே சைட்டுங்க. சைட்டுக்கு ஒட்டியே அந்த பூமி வந்துடுங்க. கிட்டத்தட்ட நாலு ஏக்கரா ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா நானூறு அடி வருங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் ரெண்டு ஏக்கரா எடுத்தீங்கனாலும் இரநூறு இரநூத்தம்பது அடி ரோடு பேஸ் கிடைக்குங்க. ஊரடி பூமியாக வந்துடுங்க. அதுதான் வில்லேஜுங்க. வில்லேஜ் ஒட்டு மாதிரிக்கே வந்துடுங்க. சுற்றியுமே வீடுகள்லாம் நிறையா இருக்குதுங்க. தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இந்த பூமி ஒட்டின மாதிரியே சைட்டு வந்துடுங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்ட்டு மூணு லட்சத்துக்கு சேல் ஆகிட்டு இருக்குங்க. ஃபுல்லாகவே சைட் போட்டிருக்குதாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ஏக்கரா இருக்குங்க. ஃபுல்லாக சைட் போட்டு சேல் ஆயிடுச்சுங்க. அதையொட்டியே அந்த லேண்டு வந்திருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப கம்மி விலையில் வந்திருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்ட் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் உடுமலைப்பேட்டையிலேருந்து வந்தீங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்டர் வருங்க. பொள்ளாச்சியிலேருந்து வர மாதிரி இருந்தாலும் வரலாங்க. இங்கே பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து ரைட் எடுத்திங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் தான் வருங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தான் வருங்க. ரெண்டு தேசிய நெடுஞ்சாலைக்குமே ரொம்ப பக்கங்க. பூமி பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் வாஸ்துப்படி இருக்குதுங்க. நம்ம வாங்கி சைட் போடுறதுக்கும் கூட யூஸ் ஆகுங்க. இல்லை கம்பெனி கட்டுறக்கெல்லாம் யூஸ் ஆகுங்க. குடோன் பர்பஸ்ஸு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மிங்க. இந்த விலையில எங்கேயுமே இல்லைங்க. ஒரு சென்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணாயிரம் தான் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரா நாற்பத்தி மூணு லட்சம் சொல்கிறாங்க. பிடிச்சிருந்தா நேரில் குறைச்சி பேசலாங்க. இந்த விலைக்கு பூமி எங்கேயுமே இல்லைங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இதை பார்க்கணுன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நேரில் வாங்க, பார்த்துடலாங்க. நன்றி, வணக்கம்.